அன்பை நினைக்கையிலே தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. இந்த தெள்ளு பூச்சிகளுக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவனாக்கி அலைய வைத்து கொண்டீரே. ஹல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து பாடலாமா? உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவன் ஆக்கி அலைய வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவன் ஆக்கி அலைய வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. கருவுல நாதியானேன் தெருவில நான் கிடந்தேன், கருவுல நாதியானேன் தெருவில நான் கிடந்தேன், அருகினில் வந்து என்னை அணைத்து அன்பு தெய்வமே, அருகினில் வந்து என்னை அணைத்த அன்பு தெய்வமே, உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன், உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்று துதிப்பேன், அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்று துதிப்பேன். இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவன் ஆக்கி அலைய வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவன் ஆக்கி அலைய வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. கேட்டிட ஒருவர் இல்லை, ஆற்றிட யாரும் இல்லை, கேட்டிட ஒருவர் இல்லை, ஆற்றிட யாரும் இல்லை, தூற்றிட பலர் உண்டு, சேட்டை வீசும் மனிதர் உண்டு, தூற்றிட பலர் உண்டு, சேட்டை வீசும் மனிதர் உண்டு. ஏற்றிடம் என் விளத்தை தேற்றும் எந்த தெய்வமே, ஏற்றிடம் என் விளத்தை தேற்றும் எந்த தெய்வமே, சற்பரனே பெற்பரனே உம்மை நான் என்று துதிப்பேன், சற்பரனே பெற்பரனே உம்மை நான் என்று துதிப்பேன். இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவனாக்கி அலைய வைத்து கொண்டீரே.
இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவனாக்கி அலைய வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவனாக்கி அலைய வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கைய தந்தீரே, என்ன நல்லவனாக்கி அலைய வைத்து கொண்டீரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.